ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, 2025 என்ன மாதிரியான சேமிப்புகள்லாம் செய்யலாம், நான் எந்த மாதிரியான சேமிப்புகள்லாம் செஞ்சுட்டு இருக்கேன், அதாவது நான் செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னா அதாவது எந்தெந்த விதங்கள்லாம் வந்து சேமிப்பு செய்யலாம். அதாவது ஒரு சிலருக்கு வந்து சேமிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்து இருக்கும். ஆனால் அது வந்து எப்படி செய்யணும், என்ன எதில் முதலீடு பண்ணலாம், என்னென்ன மாதிரியான முதலீடுகள்லாம் இருக்குது அப்படின்ற ஒரு சின்ன விஷயங்கள் தெரியாமல் இருக்கலாம். அதாவது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஆனால் ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஸோ அவங்களுக்காக வந்துட்டு என்னென்ன மாதிரியான சேமிப்புகள்லாம் இருக்குது, ரொம்ப சேஃபாகவும் 100% ரிட்டர்ன்ஸ் கிடைக்கக்கூடிய இது அப்படின்ற மாதிரியான இதுதான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம சேஃபாகவும் ரிட்டர்ன்ஸ் வந்து ஃபுல் அமௌண்ட்ஸ், அதாவது நம்மளுக்கு சில இடங்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா நிறைய சேவிங்ஸ் வந்து அதிக இன்ட்ரெஸ்ட் தர மாதிரி வந்து சொல்லும்போது சொல்லுவாங்க. பட் நம்ம போட்டு நம்ம எடுக்கும்போது தான் நமக்கு தெரியும், நிறைய விஷயங்கள் வந்து பிடிச்சிக்கிட்டு தருவாங்க. ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து பிடிச்சிக்குவாங்க. இப்போ பொதுவாக ஏலச்சீட்டு சொன்னோம் அப்படின்னா ஏலச்சீட்டு ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3000லேருந்து 4000 ரூபாய் அவங்க நடத்துகிறவங்கள பொறுத்தது. இந்த தனியாக வீடுகள் பக்கத்துலலாம் நடத்துவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி ஆளுங்க. அது இல்லாமல் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒவ்வொரு முறை வந்து ஏலம் எடுக்கும் போதும் ஒரு கமிஷன் பணம் மாதிரி ஒன்று வாங்குவாங்க. ஸோ அந்த மாதிரி இடத்துலலாம் வாங்கினோம் பார்த்தோன்னா நமக்கு நிறைய நஷ்டமாகும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நம்ம சேரும்போது ரொம்ப சேஃபாகவும் ஃபுல்லாக ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிற மாதிரி நல்ல இடமா பார்த்து சேரணும். நியாயமான முறையில் வந்து சேமிக்க முயற்சிக்கணும். ஏன்னா அந்த பணம் தான் நமக்கு வந்து நிலச்சி இருக்கும். என்னென்ன விதங்கள்லாம் வந்து சேமிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து கோல்டுலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். கோல்டு வந்து நம்ம வந்து ஜுவல்ல வாங்கும்போது, கோல்டு வாங்கும்போது ஒரு ஸ்டாண்டர்டான ஜுவல்லரி ஷாப்பில் வந்து வாங்குறது ஒரு பெஸ்ட்டாக இருக்கும். இல்லை எனக்கு ரொம்ப காலமாக எனக்கு இந்த கடை தெரியும், நான் சின்ன வயசுலேருந்து எனக்கு தெரியும், சின்ன கடையாக இருந்தாலும் எனக்கு ரொம்ப தெரியும், நம்பிக்கையானவங்க அப்படின்னா நீங்கள் வாங்கலாம். மற்றபடி இந்த கோல்டுலேயே பார்த்தோம் அப்படின்னா இந்த 18 கேரட் அந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனால் அது நமக்கு தெரியாது. சில பேர் ஏமாற்றி விற்றுருவாங்க. அதை நம்மளுக்கு ஏதாவது ஒரு அவசர தேவைக்கு கொண்டு போய் வைக்கும்போது தான் நமக்கு தெரியும். அது வாங்கி எத்தனையோ வருஷங்கள் ஆயிருக்கலாம். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்ம கோல்டு வாங்குகிறோம் அப்படின்னா அமௌண்ட் வந்து குறைவாக இருக்குது அப்படின்னு இல்லாமல் நல்ல கோல்டாக பார்த்து வாங்கணும். நல்ல ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு ஜுவல்லரி ஷாப்பில் வந்து சீட் போடுறதா இருக்கட்டும், இல்லை கோல்டு வாங்குறதா இருக்கட்டும். ஸோ அந்த மாதிரி வந்து பெரிய கடன் இல்லை, ஒரு உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல ஒரு நம்பிக்கையான இடங்கள்ல வாங்கி சேமித்தோம் அப்படின்னா நல்லது. ஏன் அப்படின்னா ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறப்ப நமக்கு ஒரு அந்த இடத்துல வந்து நமக்கு தேவைப்படும் போது தான் நம்ம அதை பார்ப்போம். அந்த இடத்த பார்க்கும்போது நம்ம ஏமாந்துட்டோம் அப்படிங்கும்போது நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த ஒரு தேவைப்படுற சமயத்தில் கூட நமக்கு அது யூஸ் இல்லாமல் போயிடும். ஸோ அதனால் அது கவனமாக வந்து போடணும். அடுத்து வந்து மணி, நீங்கள் மணியாக சேமிக்கிறீங்க அப்படின்னா எந்த ஒரு விஷயத்துக்காக சேமிக்கிறீங்க? சில பேர் இடம் வாங்கணும் சொந்தமாக அப்படின்னு நினப்பாங்க. சில பேர் ஒரு வீடு கட்டணும்னு நினப்பாங்க ஏற்கனவே இருக்கிற இடத்துல. இல்லை வேறு ஏதாவது வந்து குழந்தைங்களோட எஜுகேஷன்ஸ்க்காக ஒரு போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ இல்லை பேங்க்ஸ்லேயோ வந்து ஏதாவது ஒரு இது வந்து சேமிப்பு அப்படின்னு நமக்கு இருக்கணும், இல்லை நம்ம ஒரு ஃப்யூச்சருக்காக நமக்கு ஏதாவது ஒன்று இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு வந்து எதுக்காக சேமிக்கிறோம் அப்படிங்கிறத வந்து பிளான் வந்து நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம சேமிக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அடுத்து வந்து ஏலச்சீட்டு, குலுக்கல் சீட்டு. இது வந்து நம்பிக்கையான இடத்துல போட்டோம் அப்படின்னா நமக்கு நல்ல லாபம் கிடைக்கும். ஏலச்சீட்டாக இருந்தாலும் சரி, குலுக்கல் சீட்டாக இருந்தாலும் சரி, கவனமாக இதெல்லாம் பார்த்து முன்கூட்டியே வந்து தெரிஞ்சு அதுக்கப்புறம் இதை வந்து முதலீடு பண்ணீங்க அப்படின்னா பெஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது போஸ்ட் ஆஃபீஸ் ஆர் பேங்க். இதில் வந்து எந்த ஸ்கீம்ஸில் வேணாலும் நம்ம போடலாம். இப்போ வந்து ஆர்டி, பிபிஎஃப் என்னென்ன ஸ்கீம்ஸ் எல்லாம் வந்து போடலான்னு அப்படின்னா, ஆர்டி பார்த்தோம் அப்படின்னா ஒரு 5 இயர்ஸ் ஸ்கீம்ஸு. இப்போ குழந்தைங்களோட ஹையர் எஜுகேஷன்ஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி போடுறோம் அப்படின்னா இந்த மாதிரி போடலாம். பிபிஎஃப் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஃப்யூச்சர் ஒரு 15 இயர்ஸ்க்கான ஸ்கீமு. அதே மாதிரி கேவிபி, எஸ்எஸ்ஒய், என்எஸ்சி, அப்புறம் வந்து அது மாதிரி நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு ஹை இன்ட்ரெஸ்ட் கெயின் பண்ணி தரக்கூடிய ஸ்கீம்ஸு, ப்ளஸ் ஒரு 100% ரிட்டர்ன்ஸ் கிடைக்கக்கூடியது. போஸ்ட் ஆஃபீஸ், பேங்க்ஸில் எல்லாத்துலேயுமே இருக்குது. அப்படிங்கும்போது நமக்கு ரொம்ப ஒரு நம்பிக்கையான ஒரு விஷயம். இப்போ வந்து லட்சாதிபதி அப்படின்ற மாதிரி திட்டம், அதாவது லக்பதி அல்லது லட்சாதிபதி அப்படின்ற ஒரு திட்டம் வந்து இப்போ அறிமுகப்படுத்தியிருக்காங்க. நிறைய பேங்க்ஸில் வந்து இருக்குது, இந்தியன் பேங்க்லேயும் இருக்குது. இது கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆர்டி மாதிரி தான். பட் ஆனால் என்ன ஒரு பெனிஃபிட்ஸ்ன்னு பார்த்தோன்னா 60 அதே தான் 5 இயர்ஸ் தான். அது வந்து 500லேருந்து மினிமம் 500லேருந்தே ஸ்டார்ட் ஆகும். இவ்வளோ போட்டிங்க அப்படின்னா இவ்வளோ கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு 6.2% வந்து இன்ட்ரெஸ்ட் கிடைக்கிது. இப்போ இந்த மாதிரி இருக்குது. சேம் ஆர்டியே தான், நம்ம எவ்வளோ வேணால் போடலாம். பட் ஆர்டி மாதிரி நமக்கு வந்து லிமிட்டேஷன்ஸ்லாம் கிடையாது, இவ்வளோ தான் போடணும்னு. எவ்வளோ வேணால் போடலாம். ஆனால் ஆர்டி சேம் ஆர்டி மேலே இது மாதிரியே தான் மினிமம் 500லேருந்து ஸ்டார்ட் ஆகும். நமக்கு வந்து ஒன்ஸ் செலக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா 5 இயர்ஸ் வரைக்கும் அதே மாதிரி அமௌண்ட் வந்து ஃபிக்ஸடாக வந்து இன்ஸ்டால்மெண்ட்டில் கட்டுற மாதிரி இருக்கும். எல்லாமே சேம் தான். அது இந்த மாதிரி இருக்குது. பேங்க்கில் வந்து இப்போ புதுசாக வந்திருக்கு. இது மாதிரி கூட நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். அடுத்து வந்து உண்டியல் சேமிப்பு. இந்த மாதிரி உண்டியல் சேமிப்பில் வந்து சில்லறை அப்படி இல்லை அப்படின்னா நம்ம மாதம் மாதம் வந்து பட்ஜெட் போடுவோம் இல்லையா? ஸோ அந்த பட்ஜெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து நம்ம வந்து ஃபுல்லாகவே வந்து நமக்கு செலவாகும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு சில டைமில் வந்து நமக்கு பால் செலவு, இல்லை இந்த மொபைல் செலவு, இல்லை வேறு ஏதாவது எக்ஸஸாக வந்து கிடைக்கிறது, அந்த மாதிரி நிறையா மளிகை ஜாமான்ல மிச்சமாகிறது. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சில விஷயங்கள் வந்து குறைதலாக ஆகும். இந்த குழந்தைங்களுக்காக நம்ம பணம் எடுத்து வைக்கிறது, பால் செலவு, பேம்பர்ஸ் வாங்குறது, அந்த மாதிரிலாம் எடுத்து வைக்கிறோம் அப்படிங்கிறப்ப ஏதாவது ஒரு இதில் வந்து நமக்கு குறைவாக வந்து நமக்கு செலவாகும். ஸோ அந்த மாதிரி அமௌண்ட்டுகளை உண்டியலில் போடுறது, இல்லை சில்லறை போடுறதுனாலும் போடலாம். ஸோ அந்த மாதிரி உண்டியல் சேமிப்பு பண்ணலாம். அடுத்து வந்து எல்ஐசி வந்து ஒன்று வந்து இருக்கிறது ரொம்பவே நல்லது. எப்பயுமே வந்து ஒரு எல்ஐசி வச்சுக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து எமர்ஜென்சி கேஷ் அப்படிங்கிறது வந்து ஒரு பேங்க்லேயோ இல்லை போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ உங்களுக்கு ஈஸியாக போய் எடுக்கிற மாதிரி உங்களுக்கு கன்வீனியன்ட்டான ஒரு இடத்துல வந்து போட்டு வச்சுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில்லறை சேமிப்பு. சில்லறையெல்லாம் வந்து வேஸ்ட்டாக வந்து அங்கிட்டு இங்கிட்டு போடாமல் நம்ம ஏதாவது காய்கறி வாங்குறப்போ, மளிகை ஜாமான் வாங்கும்போதோ நம்மளுக்கு எக்ஸஸாக இருக்கக்கூடிய ஒரு 2 ரூபா, 5 ரூபா, இல்லை 10, 15 ரூபா அது மாதிரி சில்லறையாக கொடுப்பாங்க இல்லையா? ஸோ அந்த அமௌண்ட்லாம் வந்து ஒரு உண்டியலில் சேமிச்சுட்டே வந்தோம் அப்படின்னா நமக்கு அதை ஒரு அந்த உண்டியல் சேமித்து எடுக்கும்போது ஒரு 2000 3000 அப்படிங்கும்போது அந்த டைமில் வந்து நமக்கு அதை உடச்சி எடுக்கும்போது ஏதாவது ஒரு எமர்ஜென்சிக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த சில்லறையை கூட வந்து வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வந்து சேமித்தோம் அப்படின்னா நமக்கு அது ஒரு பெரிய அமௌண்ட்டாக வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து நம்மளோட சேமிப்பை வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் இன்னும் நிறைய சேமிப்புகள் இருக்கலாம். பட் எனக்கு தெரிஞ்ச ரொம்ப சேஃபான இருக்கக்கூடிய இதெல்லாம் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சிக்னிஷா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் சொல்லியிருக்க பாயிண்ட்ஸ் எல்லாமே பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணி இருக்க எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப thanks. இது பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் சிக்னிஷா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் tata bye from Shiknisha. Thanks for வாட்சிங்.